கர்த்தருக்கு மகிமை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தரின் அற்புத கிருபையால் கோவை திருச்சி சாலை CSI கிறிஸ்து ஆலயத்தின் ஊழியத்தின் கீழ் கிருஷ்ணகிரி மாவட்டம் தளபதி நகர் பகுதியில் CMM ஊழியத்துடன் இணைந்து புதிய ஆலயம் கட்டப்பட்டு அக்டோபர் 12, 2025 அன்று பிரதிஷ்டை செய்து அந்த ஊழியத்திற்கும் அப்பகுதி ஜனங்களுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டது என்பதை மகிழ்ச்சியுடன் அறிவிக்கிறோம்.
நம்ம சபையின் சார்பாக கட்டி கொடுத்த ஆலயத்தை பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தால நிறைய ஆசீர்வதிங்க. ஒரு பிரசன்னம் அணு தினமும் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு நீங்க கிருபை கொடுங்க ராஜா. நாம மட்டும் பரிசுப்பட்டோம். துதிகன மகிமை எல்லாம் தேவன் ஒருவருக்கு. ஆமென். பரிசுத்தாவின் நாமத்தாலே இந்த அறையை திறந்து வைக்கிறேன். பரிசுத்தாவின் நாமத்தினாலே இந்த அறையை திறந்து வைக்கிறேன். ஆமென்.
இந்த புனித நிகழ்வில் நமது திருச்சபையின் தலைமை ஆயர் ராஜேந்திரகுமார் அவர்களால் ஆலயம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதேபோல் முன்னாள் ஆயர் எபினேசர் மணி ஆயர் அவர்களும், JA பரமானந்தம் அவர்களும், JP Jacob அவர்களும் மற்றும் அநேகர் திருச்சபை உறுப்பினர்களும் கலந்து கொண்டு கர்த்தரின் நாமத்திற்கு மகிமை சேர்த்தனர். இந்த புதிய ஆலயம் அப்பகுதி மக்களுக்காக ஒளியாய், ஆற்றலாய், ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தின் தங்குமிடமாக இருப்பதாக பிரார்த்திக்கிறோம். கர்த்தர் அப்பகுதியில் உள்ள ஜனங்களை ஆசீர்வதிப்பாராக. கோவை திருச்சி சாலை CSI கிறிஸ்து ஆலயம்.
ஆசீர்வாத மழை பொழியும் காலம் இதுதானே. ஆவியானவர் காற்றாய் வீச பெருமழை பெய்திடுமே.
ஆசீர்வாத மழை பொழியும் காலம் இதுதானே. ஆவியானவர் காற்றாய் வீச பெருமழை பெய்திடுமே.
உன்னதத்திலிருந்து உன்மேல் ஆவியை ஊற்றிடுவார். உலர்ந்து போன உன்னை இயேசு உயிர் பெற செய்திடுவார்.
உன்னதத்தில் இருந்து உன்மேல் ஆவியை ஊற்றிடுவார். உலர்ந்து போன உன்னை இயேசு உயிர் பெற செய்திடுவார்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் நேரம் இது. உன் கவலை கண்ணீர் முற்றிலுமாய் விலகும் நேரம் இது.